Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் Recipe தாங்க. ஹெல்த்தியாக இருந்து சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்கும் நல்லா உகந்தது, சிறந்தது வெயிலுக்கெல்லாம். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது Surakkai Dosa. சரிங்களா? நான் ஒரு எழுநூறு கிராம் இருக்குதுங்க. இதில் பாதி தான் நம்ம போடுவோம். அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்துடுங்க. நமக்கு தேவை இரநூத்தம்பது கிராம் சுரக்காய் தான். ஆனால் இது பெருசாக இருக்குது, அதனால் இதில் பாதி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது ஒரு கப்பு ரைஸ் எடுத்துருக்கேங்க. ஒரு கப் ரைஸை ஒரு ஒன்றரை ஹவர் முன்னாடி நான் ஊற வச்சுட்டேன். சரிங்களா? தண்ணி இருத்து வ தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேங்க. அதை நம்ம அரைக்கும் இப்போ மிக்சியில் போட்டு. ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸு பாயில்டு பண்ணி வச்சுருக்கேங்க. சரிங்களா? அதை வந்து நம்ம உரித்து ரைஸ் அரைக்கும் போது நம்ம இதை அரைச்சிக்கலாங்க. இது ரெண்டு வெங்காயம், இது பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, இதையும் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு குட்டி குட்டியாக இருக்கும். நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வெங்காயம் பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இதையும் பொடிசாக, இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம துருவணுங்க. இந்த மாதிரி பெரிய பல்லை வச்சு இதில் பாதி க்ளீன் பண்ணி துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு இனுக்கு, அதையும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஓகே, இதெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் முழுசாக இருந்ததை பாதி வெட்டி எடுத்துட்டேன். பாதி தோல் சீவி க்ளீன் பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ நம்ம இதை துருவிக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணிட்டேன். இந்த கொத்தமல்லி தழையும் கட் பண்ணிட்டேன். ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணியாச்சு. கருவேப்பிலை இங்கே வச்சிடலாம். பாருங்கள், ஒரு வாட்டி துருவுறது எப்படின்னு காட்டிடுறேன். பாருங்கள் எப்படிங்க, இந்த பெரிய இதில் வச்சு பல்லில் வச்சு துருவிக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்கணுங்க. சரிங்களா? இப்போ நான் ஃபுல்லாக துருவிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம சுரக்காய் துருவிட்டோங்க. இதை ஒரு பாத்திரத்தை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடிச வெங்காயம், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை நல்லா எப்படி பிசிறி வச்சிடலாங்க. அப்போது இதில் இருக்கிற தண்ணியெலாம் வெளியே வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். இந்த தண்ணியை தான் நம்ம பிழிஞ்சு அரிசி மாவு அரைக்கும் போது யூஸ் பண்ணணும். வேஸ்ட் பண்ணக்கூடாது இந்த ஜூஸை. ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ் இது, அதனால் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம மூடி போட்டு ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ பார்க்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ரெண்டு ரெண்டில் ஒன்று கட் பண்ணி போட்டேன், இன்னொன்று போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ அரிசியும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை போட்டு ஏன் அரைக்கிறேன்னா நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடுங்க. அதனால் ஒரு பத்து பன்னெண்டு மெழுகுங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதில் இந்த தண்ணி வந்து நம்ம சுரக்காய் துருவி வச்சோம் பார்த்தீங்களா, அதை பிழிஞ்சு அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் வச்சோம் இல்லைங்களா, இவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். அந்த தண்ணியை இப்போ இதை நான் புழிஞ்சிடுறேன். புழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டை வச்சுட்டு இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிப்போங்க. பார்க்கலாம், முத புழிஞ்சு எடுத்து வைக்கிறேன். இப்போ இந்த நம்ம புழிஞ்சு வச்ச சொரக்காய் வெங்காயம் தண்ணி இதிலே ஊற்றிடலாங்க. அப்புறம் தேவையான நம்ம இதில் தண்ணி விடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். இதுலேயே நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாங்க, கெட்டி தயிர். இதுலேயே நம்ம அரைச்சிடலாம், அதுவும் ஈவனாக மிக்ஸ் ஆகிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாங்க தயிர் போட்டேன், தண்ணி ஊற்றலாம், சரிங்களா? இதையும் நான் நல்லா தோசை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். மாவு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. தோசை பதத்துக்கு இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோங்க. நான் தாளிப்பு கரண்டி வச்சிட்டேன், சூடாயிட்டது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். கடுகு பொரிட்டாங்க போடலாம். ரெண்டு காஞ்ச மிளகா அதை குட்டி குட்டியாக கிள்ளிப்போம். இப்போ சீரகம் போட்டுருவோம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சது அதையும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்குவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம இதை இந்த மாவில் சேர்த்துக்கலாங்க.
எள்ளு ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா கோல்டன் கலராக வறுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் போட்டுக்கலாம். நம்ம கொத்தமல்லிலாம் முதல்ல எடுத்து வச்சு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். பரவலாக போட்டுருங்க, மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த சொரக்காவை சேர்த்துக்கலாம். போடும் போது இப்படி நல்லா உதிரி உதிரியாக பண்ணி போடுங்க, இல்லைன்னா ஒரே இடத்துல நின்றுடும். எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதில் ஆப்ப சோடா மாவு இல்லை பேக்கிங் பவுட்ரு இல்லை ஈனோ, உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அது சேர்த்துக்குங்க. நான் எப்போதுமே ஈனோ தாங்க சேர்ப்பேன். ஈனோ உடம்புக்கு நல்லது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ இந்த மூணில் ஆப்ப சோடா மாவு, பேக்கிங் பவுட்ரு, ஈனோவில் ஏதாவது ஒன்று ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ஈனோ அளந்து பார்த்திங்கன்னா அது ஒரு டீஸ்பூன் தாங்க இருக்கும். நான் ஒரு பேக்கெட் இதில் சேர்ப்பேன், சரிங்களா? அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். வச்சுட்டு இப்போ தோசை நம்ம ஊற்ற வேண்டியதாங்க. எப்போ நம்ம தோசை ஊற்ற போகிறோமோ அப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் ஈனோ போட்டு, இல்லைன்னா ஆப்ப சோடா மாவோ பேக்கிங் பவுடரை போட்டு கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுட ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. ஏன்னா அதை வந்து கலந்து வச்சுட்டு நம்ம சுடக்கூடாது. உடனே அட் அ டைம் நீங்கள் போட்டதும் இம்மிடியட்டாக நம்ம சுட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா கலந்துடுத்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நம்ம இந்த தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் ஒரு சிம்பிளான தயிர் சட்னி பண்ணுறேங்க. இங்கே இதை தயிர் பச்சடி, தயிர் சட்னின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லலாம் தயிர் பச்சடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இங்கே தயிர் ராய்த்தா சட்னின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி தாங்க. இது நீங்கள் விருப்பப்பட்டால் செய்யுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுங்க. அதனால தாங்க நான் கொஞ்சமாக செஞ்சு காட்டியிருக்கேன். இதுக்கு நான் லிஸ்ட்டு கூட ஒன்றும் கொடுக்கலங்க. கால் டீஸ்பூன் கடுகுளுந்து, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு சிட்டிக்கை பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகாவை நாலாக கிள்ளி வச்சுருக்கேங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கால் ஸ்பூன் சாம்பார் மசாலாங்க சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இந்த தயிரில் போட்டுடலாங்க.
இந்த தயிர் பச்சடிக்கேற்ற கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சொரக்காய் தோசைக்கு. நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம தயிர் தாளிக்கிறோம் இல்லைங்களா, எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் சாம்பார் மசாலா, கொஞ்சம் பெருங்காயப்பொடி எல்லாம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். சூப்பராக இருக்குங்க, அமேசிங்காக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. நான் நீங்கள் வேணால் இந்த தோசைக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி, உங்களுக்கு எந்த சட்னி விருப்பப்படுதோ, வெங்காய சட்னி, பூண்டு சட்னி ஏதாவது வச்சு சாப்பிடுங்க. நாங்கள் இன்றைக்கி வச்சு சாப்பிட போகிறது தேங்காய் சட்னியும் சைடில் இது தயிர் சட்னியும் வச்சுருக்கேங்க. சரிங்களா? இப்போ நான் தோசைக்கல் வச்சுட்டேன். இந்த ஃப்ரை பேனு இதில் தான் தோசை சுட போகிறோம். சரிங்களா? தோசை ஊற்றிடலாங்க. நான் ஒரு பேக்கெட் ஒரு சேஷை எடுத்துருக்கேங்க. இது ஒரு ஸ்பூன் தான் இருக்கும், போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன், நான் சொல்கிற மாதிரி தான் எத்தனை வாட்டி சொல்லிட்டேன், பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு எது உங்களுக்கு விருப்பப்படுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன். இது நம்ம மிக்சிலேருந்து எடுத்து வச்ச தண்ணி தாங்க. அவ்வளோதான், நல்லா கலந்துக்கலாம். நம்ம அடெல்லாம் எப்படி சுடுவோம், தோசைலாம் சுடுவோம், அந்த மாதிரி இதை கரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த பதத்தில் இருந்தால் போதும், சரியாக இருக்கு பாருங்கள். இப்போ ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தவா சூடாக தான் இருக்க கடாய், ஃப்ரை பேனு ஊற்றிடலாங்க. நீங்கள் தோசைக்கல்லில் கூட வச்சு சுடுங்க. நான் இந்த குட்டி ஃப்ரை பேனில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஜாஸ்தி நம்ம இதை ஒன்றும் பண்ண தேவையில்ல, அப்படியே விட்டாலே ரவுண்ட் ஆகிடுங்க. அவ்வளோதான். தேவையான எண்ணெய் விட்டு இப்போ ஒரு மூடி வைக்கலாம். ரெண்டு செகண்டு பார்க்கலாங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு திருப்பி போட வேண்டியதாங்க. சூப்பராக வந்திருக்கு. இதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா சொரக்காய் தண்ணி காய் நல்லா வேகாது. அதனால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வந்து வெந்து வருங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஹை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி செய்யுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். சரிங்களா? ஓகே, பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பராக ஆயிடுத்து. இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வேகுங்க. சரிங்களா? ஏன்னா இதில் தண்ணி காயின்றதுனால நம்ம தான் இதை பார்த்து செய்யணும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு தோசை நான் ஊற்றி காட்டிடுறேன்.
நம்ம இதை ஒன்றும் செய்ய வேணாம், அதுவே பரவும். இல்லைன்னா ஜஸ்ட் இப்படி ரொம்ப மொத்தமாக தெரிஞ்சால் இப்படி பண்ணிவிடுங்க, அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. மூடி போட்டு வச்சுருங்க. இனிமேல் நான் ஒரு அஞ்சாறு சுட்டுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. லாஸ்ட்டு தோசைங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, பிளேட்டிங் காட்டிடுறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. நீங்கள் செய்யும் போது ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணணும். பாருங்கள், நான் பிளேட்டிங்கும் பண்ணிட்டேன். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இது கூட ஒரு தயிர் சட்னி ரொம்பவே அழகாக நல்லா வந்திருக்குங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அமேசிங்காக இருக்கும். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க காலையில் டின்னருக்கு டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் கட்டி அனுப்பலாம். ஏன்னா இது ட்ரை ஆகாது. ஏன்னா சொரக்காய் போட்டிருந்தனால ஈரப்பதத்தோடு நல்லாயிருக்கும், சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. இது கூட நான் சொன்ன மாதிரி கார சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, கார்லிக் சட்னி, பூண்டு சட்னி, இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இது கூட காம்பினேஷன் நல்லா சூட் ஆகுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்துக்கும் நல்லது, சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிடும், இது உங்களுக்கு செரிமானமும் ஆகிடும். அதனால் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.